இவ்வளவு காக்காக்கள் ஒன்று கூடி இருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா வந்து குளிக்கிறதுக்காக காத்திருக்குது. <laughs> ரொம்ப ஆச்சரியமாக இருக்குல்ல? இவ்வளவு காக்காக்கள் ஒரே இடத்துல வந்து ஒன்று கூடி இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, காக்காக்கள் அந்த ஏரியா காக்காக்கள் இன்றைக்கி எங்கெல்லாம் போனோம், என்னெல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து பேசி உறவாடி திரும்ப வந்து அந்த இடத்துல வந்து குளித்து முடிச்சுட்டு சுத்தமாக அதோட இருப்பிடத்துக்கு போகுது. ஆனால் மனுஷன் நம்ம மட்டும்தான் வந்து குளிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படுறோம். அதுவும் இந்த வெயில் நேரத்தில் தயவு செய்து இருவேளை குளியுங்க. நிறைய பேர் வந்து கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் நிறைய பேர் வந்து ஹாஸ்டலில் தண்ணி இல்லாமல் நிறைய நாள் வந்து குளிக்காமல் பல நோய்களுக்கு ஆளாகிறாங்க. அதனால் இருவேளை பல் துலக்குங்கள், இருவேளை குளியுங்கள், மலம் வரும்போதெல்லாம் மலம் கழியுங்கள். மற்ற ஜீவராசிகள் எல்லாமே வந்து அதோட ஆயுள் காலத்தில் தான் வந்து அதோட ஆயுளை வந்து முடிக்குது. ஆனால் மனிதன் மட்டும்தான் வந்து 30 வயசுலேயும் சாகிறான், 40 வயசுலேயும் சாகிறான், 50 வயசுலேயும்.